Hello viewers, இனி நாம பார்க்க போறது One Piece episode 60 Through the Sky They Soar, the Thousand Year Legend Lives Again. Open பண்ணா போன பாட்டுல அட்டாக் பண்ண வந்த டிராகனை அட்டாக் பண்ணி அத மண்ண கவ வச்சிட்டானுங்கல்ல, ஐ மீன் தண்ணிய கவ வச்சிட்டானுங்கல்ல, அது என்னடான்னா அப்படியே தண்ணியில முங்க ஆரம்பிச்சிரும். லூஃபி போய் விடாம பேசி பாப்பான், எப்படியாச்சும் நம்ம டிராகன் நெஸ்டுக்கு போயாகணும், தயவு செஞ்சு செத்து தொலைஞ்சிடாதன்னு உழுப்பு உழுப்புன்னு உழுப்புவான். ஆனா அதுகிட்ட எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்ல. பாவம் இந்த அப்பீஸ் புள்ள தேம்பி தேம்பி அழுதுட்டு இருப்பா, ஐயோ இப்படி கொன்னு விட்டானுங்களேன்னு. உசோப்பெல்லாம் வாய்க்கு வந்ததை சொல்லி திட்டிட்டு இருப்பான். எங்க இவனுக்குமே என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா ஒரு சைடு மெரைன் ஆளுங்க சண்டைக்கு வந்துட்டு இருக்கானுங்க, அந்த டிராகனு நீந்த முடியாம முங்கிட்டு வேற இருக்கு. இப்படி எல்லாருமே ஒவ்வொரு பதட்டத்துல இருந்தா அந்த தடிமாட்டு கரிமேட்டு தாண்டவராயன் ஐயோ பயந்துட்டேமா. ஏன்னா சடனா அந்த டிராகன் அட்டாக் பண்ண வந்துருச்சுல்ல, இப்ப அதை காலி பண்ணிட்டாங்கல்ல, முங்க போகுதுன்னு தெரிஞ்சவன தான் கொஞ்சம் நிம்மதியா இருக்காமா. பட் என்னதான் இருந்தாலும் அந்த டிராகன் இவனுக்கு தேவை. அதனால முங்குறக்குள்ள அந்த டிராகனை கப்பலுக்கு எடுத்துட்டு வர சொல்லுவானா. உடனே எல்லாம் சேர்ந்து அந்த கொக்கியை வச்சு அடிக்கிற கன்னை ரெடி பண்ணி அது நல்லா பெருசா இருக்குமா, அலேக்கா வச்சு அடிப்பானுங்க. நமி உசோப்புக்கெல்லாம் செமையா பீதி ஆயிரும். அது செத்தா கூட நிம்மதியா விட மாட்டானுங்க போல நன்னாரி பயலுக. சோ அந்த கொக்கி பாஞ்சு வந்து அந்த டிராகன் மேல குத்த வரும்போது லூஃபி அதை புடிச்சிருவான். அட அவன் அந்த டிராகன் மேல தானே இருந்தான். பெரிய பெரிய பீரங்கியவே அசால்ட்டா ரிட்டர்ன் அனுப்புறவன் இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல எவ்வளவு வெறியில இருப்பான். சிம்பிளா இந்த கொக்கிய பிடிக்காம விடுவான. அங்க அந்த தடி தாண்டவராயன், டே தம்பி இப்ப நீ நின்னுட்டு இருக்க டிராகனோட வேல்யூ உனக்கு தெரியல, அதனால எங்க கிட்ட ஒழுங்கா அதை ஒப்படைச்சிட்டு பேசாம போயிரும்பான். என்னன்னா இந்த தடி தாண்டவராயனுக்கு அந்த மிலேனியல் டிராகனோட எலும்புகள் வேணுமாமா. அதோட டிராகனைட் மட்டும் இவனுக்கு கிடைச்சிருச்சுன்னா இவனுக்கு சாகா வரம் கிடைச்சிரும், இவனை யாராலையுமே அதுக்கப்புறம் கொல்லவே முடியாது. இப்படி அவன் சொல்லி சிரிக்க சிரிக்க லூஃபிக்கெல்லாம் கொலை காண்டாயி ஒய்யால இந்தாடான்னு சொல்லி அவன் அனுப்புன அம்ப திருப்பி அவனுக்கே ரிட்டர்ன் அனுப்புவான். அதுவும் செம வேகத்துல வீசியிருப்பானா, சும்மா டம்முன்னு போய் கப்பல்ல குத்துனதுல அந்த கப்பலே அதிரும். கொஞ்சம் தள்ளி வீசினானா போதும் மொட்டையா வாயிலேயே சொருகி இருக்கும். செஸ்ட் மிஸ்ல எஸ்கேப். அதுவும் வாயை பாத்தீங்களா 100 யானை போயிட்டு வெளியே வரலாம் போல. இங்க லூஃபிக்கெல்லாம் கொலை காண்டாயிருச்சு. அதாவது இந்த டிராகனை அவன் ஒரு பொருளா பாக்குறான், ஆனா லூஃபி அதை ஒரு ஃப்ரெண்டா பாக்குறான். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி எல்லாம் லூசுத்தனமா பேசி அதை அட்டாக் பண்ணானுங்கன்னா அவனுக்கு கொலை வெறி ஆகுமா இல்லையா? அப்பவாச்சும் அந்த தடித்தாண்டவனாய வாயை மூடிட்டு இருக்கணும். அப்படி அந்த டிராகன் உன்னோட ஃப்ரெண்டுன்னா அது கூட சேர்ந்தே உள்ள மூழ்கி செத்துப்போ, ஆனா நீ என்னையவே எதிர்ப்பியான்னு ஓவரா வாய் பேச ஆரம்பிச்சிருவான். மொத்தத்துல இன்னுமே அந்த தடித்தாண்டவராயனுக்கு திமிரு கொஞ்சம் கூட குறையல. அந்த பையனை விடாம அட்டாக் பண்ணுங்கன்னு ஆர்டர் போட்டுருவான். இப்ப என்னன்னா லூஃபி இருக்கிறது அந்த டிராகன் மேல, இவங்க அட்டாக் பண்ணாங்கன்னா அந்த டிராகனும் மொத்தமா வெடிச்சு செதறிடும். இத பண்ணணுமான்னு கேட்டா பண்ணுங்கம்மா. ஏன்னா அந்த தடிமாட்டுக்கு தேவை டிராகனோட போன்ஸ் மட்டும் தான். அதனால என்னாலும் சரி வச்சு அடிச்சு நொறுக்குங்கன்னு ஆர்டர் போட்டுருவானா. உடனே ஓகேன்ட்டு ஃபயர் பண்ற ஆர்டர் கொடுத்துருவானுங்க. இங்க அந்த டிராகன் வேற கொஞ்சம் கொஞ்சமா மூழ்கிட்டு இருக்கும். நம்ம பையன் அந்த டிராகன்ட்ட பேச்சு கொடுப்பான். அதுவும் ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரி, எப்பா நீ நல்லா தானே இருக்க, நம்மளோட கோல் இன்னும் முடியல, அதுக்குள்ள நீ கவுந்துட்டீனா அப்படியே நம்ம உன்னோட நெஸ்டுக்கு போக வேண்டாமா, தேவையில்லாம இந்த மாதிரி இடத்துல எல்லாம் கிவ் அப் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு பேசினா அந்த டிராகன் அப்பிச பாத்துக்கன்னு மட்டும் தான் சொல்லுது போல. அதெல்லாம் ஒரு பஞ்சாயத்துல உன்னை பத்தி நாங்க கவலைப்பட்டுட்டு இருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே திடீர்னு ஒரு பயங்கரமான அதிர்வு. அதுவும் இங்க மட்டும் இல்ல, அந்த வார்ஷிப் ஐலாண்டே கண்டமேனிக்கு அதிரும். எல்லா மக்களுமே பயங்கரமா பீதியாவாங்க, என்னடா இதுன்னு. சோ இப்படி எல்லாம் என்ன ஏதுன்னு தெரியாம பீதியில இருந்தா அந்த குட்டி பொண்ணு ஆபீஸ் நான் எப்படியாச்சும் கிராண்ட்பாவை போய் காப்பாத்தணும், எனக்கு அந்த கட்டுமரம் போட்டு கொடுங்க அப்படி இப்படின்னு கத்திட்டு கிடப்பா. அட லூஃபி பாத்துக்குவா, நீ ஒண்ணு கவலைப்படாதன்னு சொன்னா கேட்க மாட்டா. அவளுக்கு யாரு போனாங்களோ இல்லையோ அதை பத்தி கவலை இல்ல, அவளுக்கு அந்த டிராகன்ட்ட போகணும். இப்ப என்னன்னா மொத்த கடலுமே அழுந்துட்டு இருக்கு, என்ன ஏதுன்னு தெரியல. இல்ல இந்த குட்டி பொண்ணு வேற பஞ்சாயத்து பண்ணிட்டு இருந்தானா பெரிய தலைவலி. அப்ப நம்ம லூஃபி என்ன பண்ணுவான், எப்படியாச்சும் இந்த டிராகனை காப்பாத்தி ஆகணும்னு சொல்லி டிராகனோட மண்டையை புடிச்சு மேல தூக்கிட்டு இருப்பானா. அப்போ கடலுக்கடியில கீழே அப்படியே பச்சை கலர்ல மாறும். என்ன அது இதுன்னு நம்மால பேன்னு பாப்பான். அப்ப அந்த டிராகன் ஏதோ நம்மால்ட்ட சொல்லுது போல. லூஃபியே ஷாக் ஆவான், நிஜமாவான்னு. எங்க அதிர்றத பார்த்த அந்த தடித்தாண்டவராயன் என்ன பஞ்சாயத்து என்னன்னு விசாரிப்பான். இந்த இடத்துக்கு அடியில வல்கனோஸ் எதுவுமே இல்ல, அதனால எப்படி அதிருது என்னன்னு ஒண்ணுமே தெரியல பாங்களா. அந்த தடியா அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்ல, சீக்கிரமா சுட்டு தள்ளிட்டு வேலையை பாருங்க, என்னால இதுக்கு மேல பொறுக்க முடியாதும்பா. சார் ரைட் கண்ட மேனிக்கு கெனான் பால வச்சு அட்டாக் பண்ணுவாங்க. அந்த அட்டாக் எல்லாம் கரெக்டா டிராகனுக்கு பக்கத்துல போய் லொட்டு லொட்டுன்னு விழுந்துட்டு இருக்கும். அந்த டைம் என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு டிராகன் செம்ம காண்டாயி அப்படியே எந்திரிச்சு மேல பார்த்து ஒரு கத்து கத்தும். நம்மாலும் மேல பார்த்துட்டு அசந்து போயிருவான். என்னன்னா இந்த டிராகனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காமா, சூப்பர் வர சொல்லு வர சொல்லுன்னு கத்திட்டு இருப்பான். ஆனா அது கத்துற கத்து அந்த மொத்த இடத்துக்குமே பயங்கரமா கேட்கும். என்ன பண்ணிட்டு இருக்குன்னு நம்மளுக்கு புரியாம இருப்பாங்க. அப்பதான் அந்த குட்டி பொண்ணு அது கூப்பிட்டு இருக்கும்பா. நம்ம ஆளுங்கெல்லாம் ஷாக் ஆவாங்க, அப்படி என்னத்தான் கூப்பிடுதுன்னு. ஆக்சுவலா அது அப்பிஸ் கிட்ட என்ன சொல்லியிருக்கோம்னா, இந்த மில்லினியல் டிராகன் உலகம் பூரா இருக்காங்களாமா, அதுகளை கூப்பிட இதுதான் சரியான நேரம்னு கூப்பிட்டுச்சுன்னு சொல்லுவாளா. சரியான நேரமா என்ன நேரம்னு கேட்டுட்டு இருக்கும் போதே உசோப்பு பின்னாடி பாப்பான், ஏதோ ஒரு கூட்டம் பயங்கரமா பறந்து வரும். என்ன அது இதுன்னு பார்த்து வீதியில கத்திட்டு இருப்பான். பார்த்தா எக்கச்சக்கமா பறந்து வருங்க. எல்லாத்துக்குமே அப்படியே பேய் அடிச்ச மாதிரி ஆயிரும். ஏன்னா அதுங்க எல்லாமே டிராகன்ஸ். ஒன்னு ரெண்டுன்னா பரவாயில்ல, ஒரு பெரிய கூட்டமே வரும். இத்தனை மில்லினியல் டிராகன்ஸ் இருக்கான்னு அத்தனை பேரும் வாய பொளந்துருவாங்க. அதுவும் அத்தனை பேரும் இந்த கிராண்ட்பாவோட ஃப்ரெண்ட் ஆமா. இத்தனை என்ன எங்க இருந்துச்சுன்னு எல்லாத்துக்குமே செம ஆச்சரியம். லூஃபிக்கெல்லாம் இதை பார்க்கும்போது செம ஹாப்பியா இருக்கும். உடனே அந்த தடித்தாண்டவராயன் ஃபர்ஸ்ட் ஷாக் ஆவான். ஆனா அதுக்கப்புறம் அவனுக்கு உள்ளுக்குள்ள செம ஹாப்பி. ஏன்னா ஒரு டிராகனுக்காண்டி தான் இவ்வளவு அடிச்சுக்கிட்டான். இப்ப இவ்வளவு டிராகன் இருக்கும்போது அவனுக்கு டிராகனைட்டுக்கு என்ன கவலை, எல்லாத்தையுமே சூப்பு வச்சிடறேன்ட்டு சந்தோஷமா சொல்லுவான். அப்ப ஒரு டிராகன் வந்து அவனை கவுத்தி விட்டுட்டு போயிரும். விடுவானா அவன்? சுடுங்க சுடுங்க எல்லா டிராகன்ஸையும் சுட்டு தள்ளுங்கம்பான். ஆனா கெனானால அவ்வளவு தூரத்துக்கெல்லாம் சுட முடியாது. சோ ஒண்ணும் பண்ண முடியாம நின்னுட்டு இருப்பானுங்களா. இங்க இந்த கிராண்ட்பா டிராகன் என்ன பண்ணும், காட்டுத்தனமா ஒரு கத்து கத்தும். அவ்வளவுதான் கிளம்பிட்டாயான்னு பார்த்தா முடியாம பொத்துன்னு விழும். அப்படி விழுந்தது நம்ம லூஃபிய ஒரு லுக்கு விடுமா. உடனே அவனுக்கு புரிஞ்சு போச்சு அப்பீசா பாத்துக்க சொல்லுதுன்னு. ஒன்னும் பஞ்சாயத்துல நான் நல்லபடியா பாத்துக்கிறேன்பா. அவ்வளவுதான் அந்த டிராகனால அதுக்கு மேல முடியல போல. அப்படியே தண்ணியில முங்க ஆரம்பிக்குமா. அத மேல இருந்து பார்த்த டிராகன்ஸ் எல்லாம் அப்படியே கத்திட்டே வருங்க. அதுங்களுக்கே அப்படி இருந்துச்சுன்னா லூஃபிக்கு எப்படி இருக்கும்? அப்படியே கொலை வெறியில திரும்பி பார்ப்பான். அந்த தடித்தாண்டவராயும் விழுந்து விழுந்து சிரிச்சுட்டு இருப்பான். ஒரு டிராகனையே கொன்னுட்டு என்ன தெனாவட்டா சிரிப்பான். லூஃபி என்ன பண்ணுவான்னு இதுக்கு மேல சொல்லவா வேணும்? அவன் கைய சும்மா கம் கம்னு சொல்லிட்டு மேல கொண்டு போய் மேல இருக்க டிராகனை லபக்குன்னு புடிச்சு அதுக்கு மேல அவன் போய் அதுக்கும் மேல அவன் காலை கொண்டு போய் கப்பல் எங்க இருக்குன்னு ஒரு ஆங்கில பார்த்துட்டு பேட்டில் ஆக்ஸ்ன்னு சும்மா சல்லுன்னு கீழே வருவான். அவன் வர்ற வேகத்தை பார்த்தவொடனே தடிப்பயலுக்கு தெரிஞ்சு போச்சு, ஆஹா பெரிய சைஸ்ல அடி விழ போகுதுன்னு. கரெக்ட், அவன் அடிச்ச அடியில அவனுக்கு மட்டும் அடி விழுந்திருந்தா பரவாயில்ல, ஒரே அடியில அத்தா தண்டி கப்பலையே ரெண்டா பொளந்துருவான். பயலுக்கு அவ்வளவு வெறியாயிருச்சு. இதை முன்னாடியே பண்ணியிருந்தானா இந்த பஞ்சாயத்து இல்ல நேவி ஆளுங்க எல்லாம் பார்த்துட்டு வாய பொளந்துருவானுங்க, கொக்கா மக்கா என்ன அடின்னு. சோ அப்படி அடிச்சு திருக்க விட்டுட்டு லூஃபி கொலை வெறியில வந்து நிக்கிறதோட உடனே அவனுக்கு ஆளுங்க வேகமா போய் அந்த நெல்சனை காப்பாத்த ஓடுவானுங்க. அப்பவே நம்ம ஆளுகளுக்கு தெரிஞ்சு போச்சு அவங்க ட்ரூப்போட பாஸ தூக்கிட்டா அந்த ட்ரூப்பே வீக் ஆயிரும்னு. சரி ஒரு வழியா பஞ்சாயத்து முடிஞ்சு கிளம்பலான்ட்டு போகும்போது மேல அந்த டிராகன்ஸ் எல்லாமே அப்படியே வட்டமா சுத்திட்டு இருக்குங்க. என்ன பண்ணுதுங்கன்னு பார்த்து முழிப்பான். அதுக்கப்புறம் கிளம்பிடுவான். இங்க இந்த சங்கிலி போட்டானுங்கல்ல, அத ஒரு சைடு விடணும் ஒரு சைடு இழுக்கணும். ஆனா இந்த கிறுக்கு பாலிகா பதட்டத்துல ரெண்டு சைடும் இழுப்பானுங்களா, அது என்ன ஆகும், கப்பல் எல்லாம் மாத்தி மாத்தி இடிச்சுக்கிட்டு கண்ணா பின்னான்னு கொலாப்ஸ் ஆயிட்டு கிடக்கும். நல்ல வேளை ஜோரோவும் சஞ்சியும் எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்லாம ரிட்டர்ன் வந்து சேர்ந்துட்டானுங்க. சரி லூஃபி எங்கன்னு ஒரு வார்த்தை தான் கேட்பான். இதோ வந்துட்டேன்னு ஒரு சவுண்டு. பையன் மேல இருக்க அந்த டிராகனை மறுபடியும் புடிச்சு அதுக்கு மேல ஜம்ப் அடிச்சு அதுக்கப்புறம் கப்பலுக்கு ஜம்ப் அடிப்பான். அவன் வர்ற வேகத்திலேயே தெரிஞ்சு போச்சு கப்பலே கலவரமாக போகுதுன்னு. வந்து சும்மா டங்குன்னு லேண்ட் ஆவான். கப்பலே ஒரு செகண்ட் தூக்கி போடும். நம்மளால கண்ணா பின்னான்னு போய் விழுந்து கிடப்பாங்க. நமியெல்லாம் புடிச்சு வண்ட வண்டியா திட்டுவா. பொறுமையா வந்தா என்ன குறைஞ்சாடா போயிருவே குரங்கு பயலன்னு. அப்ப அந்த குட்டி பொண்ணு டிராகனை நோட் பண்ணும். அது கம்ப்ளீட்டா தண்ணியில மூழ்கிருமா. அவ்வளவுதான், கதறி கதறி அழுவா. நம்ம ஆளுகளும் என்ன சொல்றதுனே தெரியாம முழிச்சிட்டு இருப்பாங்களா. அந்த டைம் மறுபடியும் இந்த கடலே சும்மா கட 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 கடன்னு நடுங்க ஆரம்பிச்சிரும். அதெல்லாம் நோட் பண்ணாம அந்த குட்டி பொண்ணு அவ பாட்டு உட்கார்ந்து அழுவா. என்னன்னா அந்த டிராகனை எப்படியாச்சும் வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்துறேன்னு சத்தியம் பண்ணா. ஆனா அவளால நிறைவேற்ற முடியல. அதை சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது லூஃபி வந்து என்ன சொல்லுவான், இல்ல கிராண்ட்பாவோட ஆசை நிறைவேறிடுச்சும்பான். என்னடான்னு கேட்டா உன்னால மில்லினியல் டிராகன்ஸோட வாய்ஸ கேட்க முடியான்னு கேட்பான். டப்புன்னு அந்த இடமே பயங்கரமா அதிர ஆரம்பிக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு அதிர்வு. வந்த எல்லா டிராகன்ஸுமே அந்த வார்ஷிப் ஐலாண்டை சுத்தி பயங்கரமா சுத்திட்டு இருக்கும். இப்படி பயங்கரமா அதிரும் போதுதான் அந்த தாத்தாவே எந்திரிப்பாரு. அப்ப எம்பூட்டு தூக்கம். ஊர் மக்களுக்கெல்லாம் செம பீதி, இது என்ன எர்த்துக்குவாக்கான்னு. ஆனா இது நார்மல் எர்த்துக்குவாக் மாதிரி இல்ல, ரொம்பவும் பெருசா இருக்கு. என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கதான் ஒரு ட்விஸ்டே. போன எபிசோட்ல கடலுக்கு கீழே அவங்க சண்டை போட்டுட்டு இருக்கும்போது பச்சை பச்சைன்னு உருவாச்சுல்ல, அது தீவு போல அப்படியே மேல வருது. பெரிய பெரிய ராக்கெல்லாம் அப்படியே பிச்சுக்கிட்டு வரும். நமி பார்த்துட்டு மிரண்டுருவா. ஏன்னா இதைத்தான் அந்த மேப்ல மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அப்படின்னா அது கரெக்டா தான் இருக்கு, இங்க தான் அந்த டிராகன் நெஸ்ட் இருக்கும்பா. அதோட லைஃப் ஸ்பேன் ரொம்ப அதிகங்கிறதுனால அதுகளை மில்லினியல் டிராகன்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இந்த ஐலாண்டு 1000 வருஷத்துக்கு ஒரு டைம் மட்டும் மேல வரும். சோ அப்படித்தான் இப்ப மேல வருதுன்னு சொல்லுவா. எல்லாம் அப்படியே பீதியிலேயே கேட்டுட்டு இருப்பாங்களா. அப்ப அந்த தீவு கொஞ்சம் கொஞ்சமா மேல வர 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 பாறையில மாட்டின கப்பல் எல்லாத்தையுமே பொளந்துகிட்டு மேல தூக்கும். எல்லாம் நேவி கப்பல் தான். ஆக்சுவலா மில்லினியல் டிராகன்ஸ் எல்லாமே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மைக்ரேட் ஆகிட்டே இருக்கும். அண்ட் அதுங்க இங்க வந்ததும் இப்ப கோஇன்சிடென்ஸ் கிடையாது. ஏன்னா இதுதான் அந்த லாஸ்ட் ஐலாண்டு, 1000 வருஷத்துக்கு ஒரு டைம் மேல வரும். சோ அதுக்காக தான் வந்திருக்குங்க. இதெல்லாம் கேட்ட உடனே அந்த புள்ள அசந்து போய் பாப்பா. சொல்ல போனா இப்பதான் அந்த டிராகன் நெஸ்டே மேல வருதாமா. எப்படி அவ சொல்லும் போது அப்படியே ஜூம் அவுட் பண்ணி காட்டுறாங்க. கொக்கா மக்கா அவ்வளோ பெரிய தீவு, சொல்ல போனா பெரிய கான்டினென்ட்டே உருவான மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் என்ன, டிராகன்ஸ் எல்லாம் அதோட ஐலாண்டுக்கு வந்துருங்க. அந்த ஐலாண்டை சுத்தி ஏகப்பட்ட சிலைகள் எல்லாம் டிராகனோட சிலை தான். எல்லாருமே ஒரு செகண்ட் அந்த காட்சியை அசந்து போய் பார்ப்பாங்க. ஏன்னா இப்படி ஒரு அதிசயத்தை இப்பதான் முதல் டைம் பாக்குறாங்க. ஒன்னு ரெண்டுனா பரவாயில்ல, ஏகப்பட்ட டிராகன்ஸ் இல்ல, அதுங்கெல்லாம் சுத்தி நின்னு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்குங்க. இந்த இடத்துக்கு தான் அந்த கிராண்ட்பா டிராகன் வரணும்னு ஆசைப்பட்டுச்சு. ஆனா கடைசியில எப்படி ஆயிருச்சேன்னு சோகமா பாத்துட்டு இருக்கும்போது தூரத்துல அந்த கிராண்ட்பா டிராகன் இருக்கிற மாதிரி இருக்கும். உடனே அப்பீஸ் அடிச்சு புரண்டு உள்ள ஓடுவா. ஏன் என்னாச்சு இவளுக்குன்னு எல்லாம் பேன்னு லுக் விடுவாங்க. லூஃபியும் பாத்துருவான் அந்த கிராண்ட்பா டிராகன் அங்க இருக்குன்னு. அப்பீஸ் போய் கிராண்ட்பா you grandpa யூன்னு கத்திக்கிட்டே கிடப்பான். ஆனா அந்த டிராகன்ட்ட எந்த ஒரு அசைவும் இல்ல. எப்படி செத்து போச்சேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. இந்த இடத்துக்கு தான் அது வரணும்னு ஆசைப்பட்டுச்சு. கோஇன்சிடென்ஸோ என்னமோ அது கரெக்டா முங்க முங்க அதோட நெஸ்ட் மேல வந்துருச்சு. அது ஆசைப்பட்ட மாதிரி டிராகன் நெஸ்ட்டுக்கு வந்துருச்சு. ஆனா அதால அதோட இடத்த பார்க்க முடியாம போயிருச்சுல.
அதான் நமிக்கு ரொம்ப கவலை ஆயிரும். ஆனா லூஃபி கிட்ட அந்த டிராகன் சொல்லிக்கிட்டே தான் முங்கிச்சாமா, ஒன்னும் கவலை இல்ல, என் ஆசை நிறைவேற போகுதுன்னு. அதாவது அதுக்கு தெரிஞ்சிருக்கு கடலுக்கு அடியில தான் டிராகன் நெஸ்ட் இருக்குன்னு. அந்த இடத்த சுத்தி பார்த்தா லாஸ்ட் ஐலாண்டோட ராக்ஸ் எல்லாமே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. மேபி இதுதான் டிராகனைட்டா இருக்குங்கிற மாதிரி பேசிக்குவாங்க. அப்ப நம்ம சஞ்சிக்கு அங்க இருக்க கல்லெல்லாம் பார்த்தா டிராகன்ஸ் மாதிரியே இருக்கு, ஆனா டிராகன் தானான்னு ஒரு சின்ன டவுட். சரி எதுக்கு அந்த ராக் எல்லாமே டிராகன்ஸ் மாதிரி இருக்குன்னு கேட்டா, அட வேற ஒண்ணும் இல்ல, இந்த ஐலாண்டே 1000 வருஷமா கடலுக்குள்ள இருக்குது இல்ல, சோ அதனால அந்த டிராகன்ஸோட பாடியில இருக்க மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஃபாசிலைஸ்ட் ஆயிருக்கு. இது எப்படின்னா யானைகள்லாம் சாக போகுதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதோட கிரேவியார்ல போய் ஒளிஞ்சுக்குமாமா. அதே மாதிரி தான் டிராகன்களும் அதுங்க சாக போகுதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த டிராகன்ஸோட கிரேவியார்ல போய் ஒளிஞ்சுக்குங்க. சொல்ல போனா இது ஒரு டிராகனோட கிரேவியார்டுன்னு சொல்லுவா. ஆனா அபிஸ் ஒத்துக்காம கத்திட்டு இருப்பா. ஏன்னா அந்த டிராகன் அவகிட்ட என்ன சொல்லுச்சுன்னா அதோட நெஸ்டுக்கு போன உடனே அது இன்னும் பெட்டர் ஆகி பறக்கும் தான் சொல்லியிருக்குமாமா. அப்படி இருக்கும்போது இது எப்படி டிராகனோட கல்லறையா இருக்கும், அதெல்லாம் இல்லன்னு தொண்டைகளையே கத்துவா. அவ எவ்வளவு கஷ்டத்துல இருக்கான்னு நம்மளுக்கு புரியுது. ஆனா என்ன பண்றது, போனது போனதானே. இவங்களுக்கு தெரிஞ்சு இவங்க கூட்டிட்டு வந்த அந்த கிராண்ட்பா யூங்கிற டிராகன் தான் கடைசி மில்லினியல் டிராகன். அது 1000 வருஷமா தனியா இருந்திருக்கு. ஆனா ஃப்ரெண்டுன்னு ஆனது அப்பிஸ் கிட்ட மட்டும் தான். இத சொன்ன உடனே அவளும் ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த டிராகனோட இருந்த நினைவுகள் எல்லாத்தையுமே யோசிச்சு பாப்பா. ரொம்ப கஷ்டமா இருக்கும். லூஃபி கிட்ட அது சொல்லிச்சாமா, அது ஆக்சுவலா 1000 வருஷத்துக்கு மேல வாழ்ந்துட்டு இருக்குன்னு. ஆனா அது சந்தோஷமா இருந்தது கடைசி ஒரு வருஷம் அந்த அப்பிஸ் கூட இருந்த நாள் மட்டும்தான். இதெல்லாம் அவன் சொல்ல சொல்ல அந்த குட்டி பொண்ணு அப்படியே ஃபீல் பண்ணுவா. நமிக்கு ஒரு அளவும் புரியல, எப்படா டிராகனோட பாஷை உனக்கு புரிஞ்சதுன்னு கேப்பா. யாருக்கு தெரியும், ஏதோ தெரிஞ்சதும்பா. மொத்தத்துல அறவேக்காடு பாக்குற எல்லா வேலையும் பாத்திருக்கேன்னு புடிச்சு திட்டுவாங்களா. அந்த டைம் அந்த குட்டி பொண்ணு இன்னும் தேம்பி தேம்பி அழுது அந்த டிராகனை புடிச்சு கத்திட்டு இருப்பா. ஏன்னா அது இவகிட்ட என்ன சொல்லிச்சு, அதோட நெஸ்டுக்கு வந்துருச்சுன்னா பழைய மாதிரி அது ஸ்ட்ராங்கா மாதிரி பறக்க ஆரம்பிச்சிரும்னு சொல்லிச்சு. ஆனா அது கண்ணையே திறக்கலையே, ஒழுங்கா என்கிட்ட பேசு, உன்னால முடியும், பேசு பேசுன்னு கத்து கத்துன்னு கத்துவா. ஆனா அதுகிட்ட எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல. எப்படி இருக்கும், அது செத்து போச்சு. எப்படி அந்த குட்டி பொண்ணு அழுகிறத பார்த்துட்டு நம்ம ஆளுகெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. லூஃபி என்ன சொல்லுவான், கிராண்ட்பா you ஒன்னும் நம்ம கிட்ட பொய் சொல்லல, அவர் உண்மையை தான் சொன்னாருமா. என்ன சொல்ல வரான்னு கேட்டா, அவர் ஒரு மில்லினியல் டிராகன் அப்படின்னா 1000 வருஷத்துக்கு ஒரு டைம் அவரோட நெஸ்டுக்கு திரும்ப போவாரு. அந்த டைமுங்கும் போது அவர் மறுபிறவி எடுத்து வருவாராமா. கொஞ்சம் அங்க பாருன்னு சொல்லி கை நீட்டுவான். பார்த்தா அங்க ஒரு டிராகன் முட்டை இருக்குமா. அந்த முட்டை அப்படியே கிராக் விட்டு அதுக்குள்ள இருந்து அழகா ஒரு குட்டி டிராகன் வெளியே வரும். அதை பார்த்தோன்னே அவளுக்கு செம ஹாப்பி, அது ஒரு மில்லினியல் டிராகன். சோ அப்படி அந்த முட்டையை விட்டு அது வெளியே வந்த உடனே மத்த டிராகன்ஸ் எல்லாம் ரவுண்டு கட்டி உட்கார்ந்து அது கூட விளையாட ஆரம்பிச்சிருங்க. ஆனா அது நம்ம அப்பீஸ பார்த்து கத்தன உடனே அவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, ஆனந்த கண்ணீர்ல மறுபடியும் அழுது தீப்பா. சோ இப்போ அவளுக்கு என்ன ஃபீலிங்னா, அந்த கிராண்ட்பா டிராகன் செத்தாலும் அது மறுபிறவி எடுத்து வந்துருச்சு, அதனால எந்த கவலையும் இல்லம்பா. பட் இருந்தாலுமே அவளை பொறுத்த வரைக்கும் இது ஒண்ணு மில்லினியல் டிராகனோட கல்லறையெல்லாம் இல்ல, இது உயிர் உருவாகிற இடம் அப்படின்ட்டு அவ மனசே தேத்திக்கிட்டு எல்லாத்துக்கும் thank you சொல்லுவா. ஏன்னா நம்மளுக்கு மட்டும் இல்லைன்னா அந்த டிராகனை அதோட இடத்துக்கு கொண்டு வந்திருக்க முடியாது. இப்ப இது எந்த மாதிரி இடம்னு எனக்கு புரிஞ்சு போச்சுங்கிற மாதிரி சொல்லுவா. இது எதுக்கு thank you சொல்லணும், அந்த டிராகனே ஆல்ரெடி இந்த தீவுல தான் இருந்துச்சு, இங்கேயே இன்னொரு ஒரு வாரம் உட்கார்ந்து இருந்துச்சுன்னா போதும், அழகா தீவு மேல வந்திருக்கும், டிராகன் வெளியே வந்திருக்கும், உசுருக்கு எந்த ஆபத்தும் இல்லாம போயிருக்கும். அதை புடிச்சு வெளியே கொண்டு வந்து மறுபடியும் அந்த தீவுக்கு போய் அங்க இருந்து ரிட்டர்ன் கொண்டு வந்து இப்ப சமாதி கட்டிட்டு பில்டப் வேற கொய்யால.
இப்பதான் தெரியுதாமா இது ஒரு அமேசிங்கான பிளேஸ்ன்னு. அதனால தான் முன்னோர்கள் எல்லாம் அந்த டிராகன்ஸுக்காண்டி டெம்பிள்ஸ் எல்லாம் கட்டியிருக்காங்களாமா. இப்படி எல்லாம் பேசிட்டு சரி நம்ம வில்லேஜுக்கு போலான்னு சந்தோஷமா சொல்லுவா. லூஃபி என்ன சொல்லுவான், அப்பீஸ கொண்டு போய் ஐலாண்ட்ல விட்டுட்டு நம்ம இந்த ஐலாண்டை விட்டு சீக்கிரமா கிளம்பணுமா, ஏன்னா அவங்களுக்கு வேற வேலை இருக்குல்ல. சார் ரைட்டுன்ட்டு எல்லாம் ஜாலியா கிளம்புவாங்க. அப்பீஸுக்கு செம ஹாப்பி, எப்படியும் அந்த டிராகனை அதோட நெஸ்ட்ல கொண்டு வந்து சேர்த்தாச்சுன்னு. இங்க நம்ம ஆளுங்க போகும்போது இந்த இடத்துல இருக்க கல்லுகளை பத்தி பேசிட்டு போவாங்க. என்னன்னா இதுங்க எல்லாமே இப்ப டிராகனைட்டா இருந்தா கூட அதை அவ்வளவு ஈஸியாலாம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்க முடியாது அப்படின்னா அந்த நேவி ஆளுங்க தேடி வந்த இம்மார்டாலிட்டி அதெல்லாம் என்னன்னு கேட்டா அதெல்லாம் கனவுக்குள்ள இருக்க கனவாமா. இப்போ அந்த டிராகன்ஸ் எல்லாத்தையும் கவர் பண்ணிருக்கே ஃபாசல்ஸ், அதை மொத்தமா இவங்க எடுத்துட்டு போனாலுமே அதுல இருந்து இவங்களால எல்லாம் எலிக்சரை எடுக்க முடியாது. அப்பனா நேவி முட்டா பழுக ஒண்ணுத்துக்கு ஆகாத ஒரு விஷயத்துக்காக தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு முக்கிட்டு இருக்கானுங்களான்னு காரி துப்பிட்டு போவாங்க. அப்பதான் காட்டுறாங்க அந்த தடித்தாண்டவராயன் இருக்கான்ல, அவன் இன்னும் சாகல, கடல்ல மூழ்கும் போது தான் தீவு மேல வந்துருச்சு, அதனால சேஃப்டியா அந்த ஐலாண்ட்ல தான் இருக்கான். அவனுக்கு என்ன செம ஹாப்பி, ஏன்னா இந்த டிராகனோட ஐலாண்டையே கண்டுபிடிச்சாச்சு, டிராகன்ஸும் எங்க இருக்குன்னு இப்ப தெரிஞ்சு போச்சு. நம்ம ஆளுங்க போயிட்டு இருக்கத பார்த்துட்டு நீங்க பண்ணதுக்கு திருப்பி செய்யாம விட மாட்டேன், ஆனா அதுக்கு முன்னாடி மில்லினியல் டிராகன்ஸ் இந்த டிராகனைட்டுன்னு எனக்கு வேணுங்கிற எல்லாத்தையும் நான் எடுத்துக்க போறேன்னு சொல்லிட்டு இருப்பானா. அப்ப அவனுக்கு பின்னாடி அந்த கொடுக்குமடையா வருவான். அவனை பார்த்தோன்னே வா எரிக்கு வா, அந்த டிராகன்ஸ் எல்லாத்தையுமே காலி பண்ணு, நான் உனக்கு எவ்வளவு வேணாலும் பணம் தர்றேன், நம்ம அந்த எலிக்சர் ஆஃப் இம்மோர்டாலிட்டியை மட்டும் எடுத்துட்டோம்னா நமக்கு சாவே கிடையாது அப்படி இப்படின்னு பேராசையில சும்மா வேற லெவல்ல பேசிட்டு இருப்பான். இப்படி அவன் பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க அந்த எரிக்கு ஒரே வெட்டு, அப்படியே கதறிக்கிட்டே தெரிச்சடிச்சு போய் விழுவானா. அந்த சத்தம் நம்மளுக்கு கேட்டுரும். யாரான்ட்டு லுக்கு விடும்போது அந்த எரிக்கு பயங்கரமா போஸ்ட் கொடுத்துட்டு நிப்பானா. கொய்யால இவனை ஒரு கை பார்க்காம விடக்கூடாதுன்னு ரெண்டு குரூப்பும் மாத்தி மாத்தி சும்மா பயங்கரமா லுக்குறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு காடு போட்டு முடிக்கிறாங்க.